ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அறிவிக்கப்பட்ட அந்த அரசியல் சாசன ஆணையில் அன்றைக்கு இந்து மதத்தை சார்ந்த தலித் சமூகத்தினருக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு என்பது பட்டியல் சாதியினராக கருதப்படுவார்கள் என்பது அறிவிக்கப்பட்டது ஆனால் அரசியல் சாசன ஆணை ஒன்றும் திருத்தப்பட முடியாத ஒன்றல்ல தான் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் சீக்கிய தலித்துகளுக்கு அந்த உரிமை வழங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்தியா முழுவதும் அம்பேத்கர் அவர்களுடைய நூற்றாண்டை கொண்டாடக்கூடிய பின்புலத்திலே பௌத்த தலித்துகளுக்கும் அந்த உரிமை என்பது விரிவாக்கப்பட்டது ஆகவே தலித் கிரித்தவர்களுக்கும் அவர்களுடைய பிரச்சனையாக இருக்கக்கூடிய பட்டியல் சாதியினராக இணைக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற போராட்டம் முயற்சிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கின்றன நான் ஒரு உதாரணத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ரன்கராத் மிஸ்ரா அறிக்கை என்பது இரண்டாயிரத்தி ஏழில் தலித் திருத்தவர்களை பட்டியல் சாதியினராக அறிவிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்த அந்த அதற்கான நியாயங்களை தரவுகளை அழுத்தமாக பட்டியலிட்டிருக்கிறது சாதியை இவர்களால் கடக்க முடியவில்லை அதுதான் இந்திய சமூகத்தின் யதார்த்தம் என்பதை அது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறது ஆகவேதான் அது அரசியல் சாசன ஆணை அந்த கான்ஸ்டிடியூஷனல் ஆர்டர் என்பது ரிலிஜியஸ் நியூட்ரலாக மத நடுநிலையோடு அமைய வேண்டும் என்ற பரிந்துரையை தந்தது நாம் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டு வருகிற கோரிக்கை தலித் கிரித்தவர்களை பட்டியல் சாதியினராக இணைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து தொடர்ந்து தலித் கிரித்தவர்களால் பல்வேறு அமைப்புகளால் திருச்சபைகளின் சார்பாக முன்வைக்கப்பட்டு வருகிற கோரிக்கையாக இருக்கிறது இந்த மாநாட்டிற்கு முன்பாகவும் செங்கல்பட்டு மாவட்டத்திலே மட்டுமல்ல அருகாமையில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் சென்னை திருவள்ளூர் மாவட்டங்களையும் கடந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மாவட்டங்களில் தலித் கிரித்தவர்களை சந்தித்தும் பொது சமூகத்தினரின் மத்தியிலும் இந்த கோரிக்கையினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பிரச்சாரம் செய்த பின்னர்தான் இந்த மாநில சிறப்பு மாநாடு என்பது நடைபெறுகிறது இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் இந்த மாநாடு முன்வைக்கக்கூடிய கோரிக்கை பட்டியல் சாதிகளாக தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூகங்கள் என்பது மத நடுநிலையோடு ரிலிஜியஸ் நியூட்ரலாக அந்த பட்டியல் இருக்க வேண்டும் என்பதுதான் மையமான கோரிக்கை ஏனென்றால் மதமாறிய தலித்துகளும் இந்திய சமூகத்தின் சாதிய ஒடுக்குமுறைகளால் இன்றைக்கு வரை அவர்கள் இன்னல்தலை சந்திக்கிறார்கள் சாதிய கொடுமைகளை அனுபவிக்கிறார்கள் என்ற பின்புலத்தில் அவர்களுடைய கல்வி உரிமை வேலைவாய்ப்பு உரிமை தீண்டாமைக்கும் வன்கொடுமைகளுக்கும் போது அதற்கான நிவாரணம் பாதுகாப்பு என்ற வகையிலே சட்ட பாதுகாப்பு ஆகியவற்றையெல்லாம் வலியுறுத்தி தான் இந்த மாநாடு என்பது நடைபெறுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அறிவிக்கப்பட்ட அந்த அரசியல் சாசன ஆணையில் அன்றைக்கு மதத்தை சார்ந்த தலித் சமூகத்தினருக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு என்பது பட்டியல் சாதியினராக கருதப்படுவார்கள் என்பது அறிவிக்கப்பட்டது ஆனால் அரசியல் சாசன ஆணை ஒன்றும் திருத்தப்பட முடியாத ஒன்று அல்ல ஆகவேதான் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சீக்கிய தலித்துகளுக்கு அந்த உரிமை வழங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்தியா முழுவதும் அம்பேத்கர் அவர்களுடைய நூற்றாண்டை கொண்டாடக்கூடிய பின்புலத்திலே பௌத்த தலித்துகளுக்கும் அந்த உரிமை என்பது விரிவாக்கப்பட்டது ஆகவே தலித் கிரித்தவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்வுரிமை பிரச்சனையாக இருக்கக்கூடிய பட்டியல் சாதியினராக இணைக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற போராட்டம் முயற்சிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கின்றன தனிநபர் மசோதாவாக அரசு மசோதாவாக கூட தாக்கல் செய்கிற சூழல் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே ஏற்பட்டது கோரிக்கை ஈடேறாத சூழலில் தான் இன்றைக்கு பொதுமக்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கும் ஆட்சியாளர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கும் இது போன்ற மாநாடுகள் தேவைப்படுகின்றன ஏன் பட்டியல் சாதியினராக தலித்திருத்தவர்கள் இணைக்கப்பட வேண்டும் என்பதற்கான தரவுகள் களத்திலும் கிடைக்கின்றன களத்தை தாண்டி அதிகாரப்பூர்வமான அரசின் ஆணையங்களே ஏற்றுக்கொண்ட உண்மைகளாகவும் அது விளங்குகிறது நான் ஒரு உதாரணத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ரன்கராத் மிஸ்ரா அறிக்கை என்பது இரண்டாயிரத்தி ஏழில் ித்தவர்களை பட்டியல் சாதியினராக அறிவிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்த அந்த ஆணையம் அதற்கான நியாயங்களை தரவுகளை அழுத்தமாக பட்டியலிட்டிருக்கிறது அந்த ஆணையம் மதம் மாறினாலும் சாதியை இவர்களால் கடக்க முடியவில்லை அதுதான் இந்திய சமூகத்தின் யதார்த்தம் என்பதை அது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறது ஆகவேதான் அது அரசியல் சாசன ஆணை அந்த கான்ஸ்டியூஷன் ஆர்டர் என்பது ரிலிஜியஸ் நியூட்ரலாக மத நடுநிலையோடு அமைய வேண்டும் என்ற பரிந்துரையை தந்தது மட்டுமல்ல மாறி இருக்கிற மதத்தில் இருக்கிற உயர் ஜாதியினிடமிருந்து மட்டுமல்லாது இந்து பெரும்பான்மை சமூகமாக இது இருக்கிற காரணத்தினால் ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய ஒடுக்குமுறைகளையும் தலித் திருத்தவர்கள் இன்றைக்கு வரை எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லி ஆகவே அரசியல் சாசன பிரிவு பதினான்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று வரும்போது அந்த உரிமை தலித் திருத்தவர்களுக்கு மறுக்கப்படக்கூடாது அரசியல் சட்ட பிரிவு பதினைந்து சொல்லப்படுவது போல மதம் சாதி என ஒடுக்குமுறையில் இருந்து விடுவிக்க வேண்டிய கடப்பாடு ஆட்சியாளர்களுக்கு இழிக்கிறது என்ற அடிப்படையில் தான் ரங்கநாத் குழுவினுடைய அறிக்கை என்பது அமைந்துவிட்டது ஏழில் ஒரு மிகப்பெரிய அளவில் பொது சமூகத்தின் கவனத்தை ஈர்த்த அந்த அறிக்கையை இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு ஏற்க முடியாது என்று உச்ச நீதிமன்றத்திலே தெரிவித்தது அதற்கு ஒன்றியத்தில் இருக்கிற அரசு சொன்ன காரணம் என்பது மதம் மாறியவுடன் சாதி பாகுபாடுகளும் அகன்று விட்டது என்று சொல்லி இருக்கிறார்கள் இதை அவர்கள் சொல்லுகிற வேடிக்கையான காரணம் என்ன என்று சொன்னால் இங்கே கிறிஸ்தவர்களுக்கு பட்டியல் சாதிகளில் இடம் கொடுத்தால் உலகம் முழுக்க இந்தியாவில் இருக்கிற சாதிய பாகுபாடு கிறிஸ்தவர்களையும் பாதிக்கிறது என்ற தகவல் போனால் உலக அரங்கில் இந்தியாவிற்கு தலைக்குடிவு ஏற்படும் என்கிற வாதத்தை இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் முன்வைக்கக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம் ஆனால் தலித் கிறித்தவர்களுக்கும் தலித் இஸ்லாமியர்களுக்கும் பட்டியல் சாதீனராக கருதப்படுகிற உரிமை வேண்டும் என்று ரங்கநாத் மிஸ்ரா கூறிய அதே கருத்தை தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சில நேரம் பயன்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது பஸ்மந்தா முஸ்லிம்களை திரட்டும் போது இவர்கள் என்ன பேசுகிறார்கள் பிரதமரே போபாலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசும் முஸ்லிம்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் பஸ்பந்தா முஸ்லீம்கள் பின்தங்கியவர்களாக பின்னால் தள்ளப்பட்டவர்களாக பஸ்மந்தா என்கிற வார்த்தைக்கு பெர்சிய மொழியிலே பின்னால் தள்ளப்பட்டவர்கள் லெப்ட் பிகைன் என்கிற அர்த்தம் ஆகவே ஒடுக்குமுறை என்பது பஸ்பந்தா இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது என்று பேசுகிறார்கள் ஆகவே உச்ச நீதிமன்றத்திலே சொல்லும் போது கிறித்தவர்களாக மாறிய பிறகு சாதிய பாகுபாடுகள் இவர்களுக்கு அகன்று விட்டதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் இஸ்லாமியர்களாக மாறிய பிறகு சாதிய பாகுபாடுகள் அகன்று விட்டதாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்கிற ஒன்றிய அரசாங்கம் ஆனால் அரசியல் லாபம் என்று வரும்போது அவர்களே இன்றைக்கு பஸ்பந்தா முஸ்லிம்கள் ஒடுக்குமுறையால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று பேசுகிறார்கள் ஆகவேதான் உச்ச நீதிமன்ற அமர்விலே வரும்போது சஞ்சய் கிஷன் கவுல் முன்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சய் கிஷன் கவுல் அவர் சொன்னார் என்ன அழுத்தமான ஒரு கருத்தை வெளியிட்டார் அவர் சொல்லும்போது போது சொன்னார் நாங்கள் அரசியல் சாசன கேள்விகளைத்தான் ஆய்வு செய்வோம் எங்கள் கண்களை மூடிக்கொண்டிருக்க மாட்டோம் என்று சொன்னார் தான் அறிக்கைகள் தான் தரவுகள் என்ற அடிப்படையில் உச்ச நீதிமன்றத்தால் எடுத்துக்கொள்ளப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரிலே கே ஜி பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையிலான இன்னொரு குழுவை ஒன்றிய அரசு அமைத்திருக்கிறது இந்த குழு அமைக்கப்பட்டதை சந்தேகத்தை உருவாக்குகிறது இந்த குழுவின் நோக்கம் என்ன என்கிற கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது காரணம் என்ன என்று சொன்னால் இரண்டாயிரத்தி ஏழில் தரப்பட்ட ரெங்கநாத் மிஸ்ரா குழுவினுடைய தரவுகளை ஒதுக்கி வைப்பதற்காகத்தான் இந்த புதிய குழு அமைக்கப்பட்டிருக்கிறதா என்கிற கேள்வி எழுகிறது அந்த கேள்வி ஏதோ நமக்கு சந்தேகத்தினால் எழவில்லை அந்த குழுவுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஆய்வு வரம்பு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் இந்த கோரிக்கை என்பதை பற்றி நீங்கள் பரிந்துரை தர வேண்டும் என்று முதல் அம்சமாக சொன்னதோடு நிற்கவில்லை அம்சமாக ஏற்கனவே பட்டியல் சாதிகளாக இருப்பவர்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்க வேண்டும் என்று அதனுடைய சொல்கிறது இதற்குள் என்ன இருக்கிறது என்று சொன்னால் தலித் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பட்டியல் சாதியினரை தூண்டிவிடக்கூடிய அம்சம் என்பதே அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸிலே இரண்டாவது அம்சமாக இடம்பெற்றிருக்கிறது ஆனால் நாம் இங்கே கோரிக்கையை முன்வைக்கும் போது நாம் ஜலித் கிறித்தவர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது பட்டியல் சாதியினராக இணைக்கப்பட்டு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் முன்வைக்கிற அதே நேரத்தில் அப்படி அவர்களை இணைக்கும் போது அதற்குரிய வகையிலே பட்டியல் சாதினருக்கான சதவீதம் என்பதும் உயர்த்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நாம் இங்கே இணைத்து வைக்கிறோம் அதற்காக தேவைப்பட்டால் ஐம்பது சதவீத வரையறை என்றிருக்கக்கூடிய அரசியல் சாசனத்திலே அதற்கான திருத்தத்தையும் கொண்டு வர வேண்டும் என்றும் இந்த மாநாடு வலியுறுத்துகிறது ஆகவே இந்த மாநாடு என்பது ஒரு துவக்கம் துவக்கம் என்று நான் சொல்லும் போது எழுபத்தைந்து ஆண்டுகளாக நடைபெற்று வருகிற போராட்டம் முயற்சிகளை நாம் குறைவாக சொல்லவில்லை ஒவ்வொரு ஆகஸ்ட் பத்தாம் நாளும் கருப்பு நாளாக நாடு முழுக்க அனுசரிக்கப்படுகிறது என்பது மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்குகிற உண்மை ஆனால் துவக்கம் என்று நாம் சொல்லும் போது கே ஜி பாலகிருஷ்ணனுடைய குழு விடைய கால வரம்பு முடிவடைகிறது ஆகவே ஒரு அழுத்தமான கருத்தை பொது சமூகத்தில் உருவாக்கினால்தான் தலித் கிறித்தவர்களுக்கான உரிமைகளை வென்றடைய முடியும் என்ற அடிப்படையில் இந்த மாநாடு ஒரு துவக்கமாக ஒரு குறிப்பான நோக்கத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி அரசியல் தளத்தில் சமூக தளத்தில் பண்பாட்டு தளத்தில் தலித் கிறித்தவர்களுடைய இந்த உரிமையை முன்னெடுப்பதற்கான அத்துணை முயற்சிகளையும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னடி தலித் கிறித்தவ அமைப்புகளோடு இணைந்து தமிழகம் முழுக்க மேற்கொள்ளும் என்றும் இந்த மாநாட்டின் வாயிலாக நாம் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் கேரளாவிலே தலித் கிறித்தவர்களுடைய பாடுகளை பற்றிய நிறைய பாடல்கள் இணையதளத்திலே தேடினால் கிடைக்கிறது ஆகவே அப்படிப்பட்ட பண்பாட்டு ரீதியான முயற்சிகளிலும் நாம் இறங்க வேண்டும் அது போன்ற கருத்து திரட்டல்களையும் நாம் சமூகத்திலே செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை மட்டும் தெரிவித்து தமிழ்நாடு ஒழிப்பு முன்னணி முயற்சிகளும் தோல்வி அடைந்ததில்லை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி களத்திலே இறங்கி அது செய்த எல்லா கைகோர்ப்புகளும் வெற்றி பெற்றிருக்கிறது அடிப்படையில் இந்த மேடையில் இருந்து தலித்வர்களுக்கு உறுதியாக சொல்வோம் நிச்சயமாக பட்டியல் இணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நிச்சயமாக வென்றெடுப்போம் வென்றெடுப்போம் என்று சொல்லி என்னுடைய தலைமையுறையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்